அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இஸ்ரேலில் தொடங்கலாம். ஒரு வழியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் காசா வந்து அமைதியை நோக்கி செல்கிறது கண்கூடாக தெரியுதுங்க. ஏன்னா இன்றைய நான்காம் கட்ட பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுறது, அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா, இன்றைக்கி பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். இன்றைக்கி ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளார பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு திடீர்னு ஒரு சின்ன விரிசல் இல்லை, நட்பு ஏற்பட்டிருக்கு. அப்புறம் கனடாவையும் இந்த பக்கம் மெக்சிகோ, அதை தாண்டி ஐரோப்பாவையும் ஒரு மிரட்டு மிரட்டிட்டார். எனக்கு யாருமே நண்பர்கள்லாம் கிடையாது, எனக்கு எல்லாருமே ஒன்று தான், வரி விதிச்சிடுவேன் அப்படின்னு நம்ம ஆள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நிறைய தகவல்கள் பேச வேண்டியிருக்கிறது. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பு விஷயம், சிறப்பு விஷயம் இல்லை, எனக்கான சிறப்பு விஷயம். டேப்பில் தண்ணி ஓப்பன் பண்ணால் வரும்ல, அந்த மாதிரி அந்த டேப் வந்து டைரெக்டாக என் தலையில் கனெக்ட் ஆயிடுச்சு போல். ரன்னிங் ரோஸ் வந்து அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதையும் தாண்டி முடிஞ்ச அளவுக்கு டேக் எடுக்காமல் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், ட்ரை பண்ணுறேன். வாய்ஸ் ஓரளவுக்கு கரெக்டாக இயரபுளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரோ மெமிக்ரி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சரி, டைரெக்டாக நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். காசாவுக்குள்ளார போயிடலாம். அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள். நான்காம் கட்ட பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்று 3 நபர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முதல் 2 நபர்கள் யார் அப்படின்னா ஹெர்டன் பைபாஸ். இந்த ஹெர்டன் பைபாஸ் அவர்கள், ஆஃபர் கல்ரான், இவங்க 2 பேரும் இராணுவ வீரர்கள், இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள். ஒருத்தர் வந்து யுஎஸ் இஸ்ரேலினுடைய சிட்டிசன் கெய்த் சீசர் அவர்கள். 3 பேரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜனவரி 19லேருந்து இந்த சீஸ்பயருடைய ஒப்பந்தம் அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்று மட்டுமே 180 பாலஸ்தீன பிரிசனரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல இருந்து. இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய காட்சிகள் மாறி மாறி வருது. இன்று காசாவுக்குள்ள பெரிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, போன தடவை கொஞ்சம் ஹமாஸ் தரப்பில் ஆர்கனைஸ்டு சரியாக பண்ணாதனால மக்கள் நிறைய உள்ள நுழைஞ்சி பிணைய கைதிகளை ஜீப்பில் இருந்து ரெட் கிரசன்ட் வண்டிக்கு கூட்டு வர்றதுக்குள்ள ஒரு கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப ஒரு மாதிரி நெருக்கடி இருந்த சூழ்நிலை ஆயிடுச்சு. அது இல்லாமல் யாகே சின்வார் வீட்டுக்கு அவர் இறந்த அந்த வீட்டு பக்கத்தில் விடுதலை செஞ்சது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இஸ்ரேல் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்து, ரெட் கிரசன்ட் வந்து இன்று ஹமாஸுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்து, இன்று ஆர்கனைஸ்டாக ஒரு ஆற்றின் வருது பாருங்க, கடற்கரை ஓரத்தில் வந்து இன்றைய ஈவெண்ட் வந்து ஃபுல் பிளான்டாக யாருமே மக்கள் உள்ள நுழைய முடியாதபடி நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்த்தா மக்கள் தொகையோட இப்போ ஹமாஸினுடைய மக்கள் தொகை தான் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது இந்த ஈவெண்ட்டெல்லாம் பார்த்தா. அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த பக்கம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த பக்கமும் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பாக கான்யூனிஸை நோக்கி பாலஸ்தீன மக்கள் சிறை கைதிகளாக, விசாரணை கைதிகளாகவும் சில பேர் வந்து இஸ்ரேல் தரப்பு வைத்திருந்தாங்க இல்லையா, அவங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. அதில் நிறைய நெகிழ்ச்சி மிகு சம்பவங்களும் இருந்தது. ஏன்னா ஒரு சிலர்லாம் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி சிறையில் இருந்தவங்களாம், 20 வருஷத்துக்கு முன்னாடி, 24 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சிறை கைதிகளாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போது அவங்க ஃபேமிலி 20 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு உணர்ச்சி மிகு நிகழ்வாக இருக்கும் இல்லையா? ஏன்னா அவர் போகும்போது சின்ன குழந்தையா இருந்திருப்பாங்க, இப்போ 25 வயசு பையன், எவ்வளோ பெரிய விஷயங்கள், அந்த மாதிரியான நெகிழ்ச்சி மிகு தருணங்களும் இருந்தது. அதை தாண்டி பாலஸ்தீன தரப்புலையும் இந்துவத காசா தரப்புலையும் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, பிணைய கைதிகள் பாருங்க, அந்த பக்கம் விசாரணை கைதிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுற வலிமிகுந்த வேதனைகளும் தாண்டி இந்த அளவுக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் லாவை வந்து எதுவுமே மதிக்காமல் டார்ச்சர் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருக்காங்க. காசாவில் இன்று மற்றொரு நிகழ்வுமே நடந்தது. குறிப்பாக இதுவரை இறந்த உடல்கள்லாம் நீங்கள் ஒரே சமயத்தில் வந்து அடக்கம் பண்ணாங்கன்ற ஒரு வீடியோ பதிவும் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. அதை தாண்டி பாதிக்கப்பட்ட ப்ளஸ் வூண்டட் நிறைய மக்கள் காயமடைந்திருக்காங்க இல்லையா, அவங்களாம் போதிய அளவுக்கு மருத்துவ வசதி உள்ளே கிடைக்காதவங்களாம் இன்று இந்த ராஃபா பகுதி, குறிப்பாக எகிப்தோட பார்டர் பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து ஐரோப்பாவும் அமெரிக்காவோட ஒரு சில மெஷினரிஸும் உள்ளே இருக்காங்க, சென்ட்ரலில் இருக்காங்க. அதனால் இப்போ இவங்க கண்ட்ரோலுக்கு வந்ததுனால இப்போ எல்லாத்தையும் நல்ல மருத்துவமனைக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. வெளியே எந்த நாடுகள் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்களோ அந்த நாடுகள் கொண்டு போயிட்டு விடுறாங்க. ஆக்சுவலாக கைதிகள் <clears throat> அப்படின்னும் போது இந்த பதிவு பாருங்கள், இந்த சார்ட்டில் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இதுவரை பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலுக்குள்ளார 10,400 பேர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 3376 வந்து டீடைன்டு, அதாவது வித்தவுட் சார்ஜ், எந்த ஒரு சார்ஜுமே இல்லாமல் அவங்களை கைது பண்ணி வச்சுருக்காங்க, விசாரணைக்காக மட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் 320 சில்ட்ரன், 88 உமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இஸ்ரேலினுடைய பகுதியில் சின்னதாக கம்மி மாதிரி போட்டிருக்குல்ல, அது எல்லாமே அந்த அதாவது இவங்க வச்சிருக்கிற ப்ரிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டீடைன்டு சென்டர்னா விசாரணை அமைப்புகளும் உள்ளே இருக்கிறது. அது இல்லாமல் அவங்க வெஸ்ட் பேங்குக்குள்ளாரே ஒரு சில பகுதிகளை வந்து இஸ்ரேல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் பேங்குள்ளாரே 2, அதுக்கு மேலே ஒன்று வந்து வைத்திருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓவராலாக எங்கெங்கே சிறை கைதிகள் எங்கெங்கே இருக்காங்கன்ற ஒரு லிஸ்ட்டுமே வந்து போட்டிருக்காங்க. அப்போ 10,400 பேரில் அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு 180லேருந்து 210 வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஓவராலாக சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தோன்னா கூட ஒரு 2000 3000 பேர்த்து தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. மீதி 8000 பேர்த்துக்கு மேலே அப்படியே நிற்பதற்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்கிறது. ஸோ ஆனால் இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் அமைதி வந்துடும். ட்ரம்ப் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் எதுவும் சொல்லாமல் இதை அப்படியே விட்டுட்டாருன்னா மறுபடியும் அந்த ஏரியாவில் அமைதி திரும்பிடும். இல்லை மறுபடியும் நான் ஜோர்டன் கிட்ட பேசணும், எகிப்துக்கிட்ட பேசணும், அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாருன்னா மறுபடியும் வெடிக்க ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி போனால் தான் தெரியும். ஏன் அப்படின்னா இந்த பக்கம் நான் சொல்லவே இல்லைன்றாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஃபோன் பேசினேன் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்றாங்க. அதனால தான் இன்றைக்கி அரபு நாடுடைய கூட்டமைப்புகள்லாம் ஒன்றா சேர்ந்து Egypt, Jordan, Saudi Arabia, UAE, Qatar, Palestine authority எல்லாமே ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் அரப் லீக்கோட கூட்டறிக்கையை வெளியிட்டுட்டாங்க. இந்த மாதிரி அரபு நாடுகளுக்கு விருப்பம் இல்லை, அந்தந்த நாடுகள் அவங்க அந்த அதை குறிப்பாக காசா மக்களை காசாவை விட்டு வெளியேற்றுவது என்பது வந்து சரியில்லாத செயல், இதை ஒருபொழுதும் நாங்கள் ஆதரிக்கவில்லை, அமைதி வந்து அங்கே உள்ளுக்குள்ளே ஏற்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, தனி நாடுக்கான கோரிக்கையை நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரியும் இன்று பெரிய அளவுக்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இனி ட்ரம்ப் அவர்கள் மிரட்டணும் அப்படின்னா அரபு நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்தி தான் மிரட்டணும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா எகிப்து தரப்புலையோ ஜோர்டன் தரப்புலையும் போய் புலம்பி இருப்பாங்க, ஐயா எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தாதான், இல்லைன்னா மனுஷன் எந்த பக்கம் திரும்புகிற பக்கம்லாம் வரி வரின்ட்டே சுற்றுறாரு, அப்புறம் நம்ம எங்கள் இரண்டு நாடும் சமாளிக்க முடியாது, வாங்க எல்லாரும் அப்படின்னோடனே எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, மறுபடியும் எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்கணும்னு நினைச்சாங்கன்னா முடிச்சிடுவோம், கதையை முடிச்சிடுவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னாங்க. ஐயா அந்த டைலாக் ரொம்ப நாள் ஆச்சு இதை கேட்டு, மறுபடியும் இன்றைக்கி இந்த டைலாக் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கேட்கலான்ற மாதிரி தோணுது. பாலஸ்தீனம் காசா நிகழ்வுகள் நம்ம முடிக்கணும், அந்த சம்பவத்தை முடிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். இதுதான் அமெரிக்கா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது மாதிரி கல்லூரி மாணவர்கள் படிக்க வந்தவர்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணவர்களை வெளியில் ஏற்றுங்கன்னாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போயிட்டுருக்கிற ரூல்ஸ். இந்த சமயத்தில் வந்து நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? சீனாவிலிருந்து வந்த ஒரு பெண்ணில் ஸ்டூடெண்ட்டு எங்கே யூசிஎல்ஏன்னு சொல்கிறாங்க, யூசிஎல்ஏல இருக்கக்கூடிய பகுதியில், லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் யூனிவர்சிட்டியில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆதரவாக இதை வரவேற்கிற விதமாக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இவங்க ஏற்கனவே டென்ஷனில் இருக்கிறாங்க. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணாங்களோ அவங்கள நாடு கடத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக வாமா குழந்தைகளா, கரெக்டாக கிடைச்சிருக்கீங்க வாமான்னு சொல்லிட்டு என்ன நாடு கடத்தியிருக்காங்களா. இது மாதிரி தொடர்ந்து இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டை பர்டிகுலராக கண்டுபிடிச்சி பழைய வீடியோலாம் எடுத்து நாடு கடத்த ஆரம்பித்திருக்கிறாங்கன்ற தகவலோட முடிக்கலாம் பாலஸ்தீனம் காசா அமெரிக்காவுடைய நிகழ்வுகள். இந்த பக்கம் பாகிஸ்தான் பக்கம் வந்தோம் அப்படின்னா பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி, குறிப்பாக இந்த இராணுவ வாகனங்கள் இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி உள்ளே போயிருக்கு. இராணுவ வாகனத்தை இடைமறித்து பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திலே 18 பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. இது இரண்டு சம்பவமாக பிரிக்கிறாங்க. இரண்டு வேறு நிகழ்வுகள். ஒரு நிகழ்வுல 10 பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸும் இன்னொரு இடத்துல 8 பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ், இன்னும் நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. வழக்கமாக இந்த நிகழ்வுகள் நடந்த உடனே ரொம்ப லேட் ஆகும் பொறுப்பேற்றுக்கிறதுக்கெல்லாம். நிகழ்வு நடந்த அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்ஏ, பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியை வந்து கையை தூக்கிட்டாங்க. எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை நீங்கள் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இந்த தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டு தான் இருப்போம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கொலம்பியாவிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா, கொலம்பியாவுடைய பிரசிடென்ட் கொஞ்சம் இடையில ரொம்ப அப்படியே வெகுண்டு இழந்தார். எப்படி நீங்கள் இல்லீகல் மைக்ரன்ஸ், குறிப்பாக எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்கள் நாட்டுக்கு அனுப்பலாம் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மிரட்டினாங்க. அப்புறம் வரி விதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு மணி நேரத்தில் மனுஷன் டக்குன்னு மாற்றிக்கிட்டார் இல்லையா? இப்போ அது மாதிரி அனுப்புகிற மக்களை வந்து சிவப்பு கம்பளம் வித்து வரவேற்கிறாராம். வாங்க வாங்க, வெரி குட் வெரி குட், வருக வருகன்றாராம். இதற்கு முன்னாடி வந்து வேண்டாம் வேண்டாம், போங்க போங்க அப்படின்னு சொன்ன நபர் வந்து இன்று வாங்க வாங்க அப்படின்னு மனநிலை வந்து ரொம்ப பெரிய ஒரு மாற்றமாக பார்க்குறாங்க. அதை தாண்டி இதுக்கப்புறம் வந்து நெகோசியேஷன் பண்ணலாம், நீங்கள் அனுப்புறதுக்கு முன்னாடி நாங்கள் பெரிய அளவுக்கு நெகோசியேட் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு மாற்றம் ஒன்று. இன்னொன்று என்ன, மெக்சிகோவுக்கு 25% வரியும் கனடாவுக்காக 25% வரியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கனடா தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு வந்து கேட்டாங்க, ட்ரம்ப் அவர்களே கொஞ்சம் கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு பார்த்தாங்க. மனுஷன் ஒன்றும் ரொம்ப வெறப்பாகவே இருக்கிறார் போல். மார்ச் வரைக்கும் தள்ளி போடுங்கன்னாங்க. மார்ச்சா? பிப்ரவரி 1 நான் எப்போ நைட்டு 12 மணி ஆகும்னு காத்துட்டு இருந்தேன், போங்கன்ட்டாங்க. இதனால கனடானுடைய பொருளாதாரமும் கிட்டத்தட்ட 1.6 பில்லியன் அளவுக்கு பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம இரண்டு ஆங்கிள சொன்னோம். ஒன்று, வரி போடுகிற நாடுகளும் பாதிக்கும். இன்னொன்று வந்து நம்ம ஒரு கூட்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த கூட்ஸுக்கான வரியை இவங்க விதிக்க ஆரம்பித்தாங்கன்னா அப்போ நம்மளோட ப்ராடக்டை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ மற்ற நாட்டோட ப்ராடக்ட் வந்து ஈஸியாக உள்ளே வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த விலை மாற்றங்கள் வந்து பெருசாக தெரியும் இல்லையா? அந்த விலை மாற்றத்தினுடைய விளைவாக கூட அந்த நாடுகள் பாதிக்கும். அதனால் கனடா என்ன சொல்கிறாங்கன்னா, இது தனது ஜிடிபிலே வந்து 1.6% அளவுக்கு பாதிக்கும் இந்த 25% வரி. ஜிடிபியில் 1.6% அப்படின்றது பெரிய விஷயங்க. அவ்வளோ பாதிப்பு வருது. இருந்தாலும் நாங்கள் பதில் நடவடிக்கைகள் எடுக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கோம், நாங்களும் ஒன்றும் சாதாரண ஆளுங்கள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆயில் கன்சப்ஷன் மட்டும், குறிப்பாக இந்த குரூட் ஆயில் அனுப்புகிறாங்க பார்த்தியா, அதற்கு மட்டும் ஒரு 10% வேணால் நான் ஒரு 15% வேணால் குறைக்கிறேன், 10% இறங்கி வந்திருக்கிறாராம். அதனால் ட்ரம்ப் தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. கனடா தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தி ஃபெயிலராக பார்க்குறாங்க. ஸோ இன்று கனடானுடைய ஷேர் மார்க்கெட்டும் சரி, அமெரிக்காவுடைய ஷேர் மார்க்கெட்டுமே கொஞ்சம் ஆட்டங்காண்டமாக ஆரம்பிச்சிருச்சு. முதலீட்டாளர்கள் வழக்கம் போல் தங்கத்து பக்கம் வந்து ஒரு பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்றது வழக்கமான விஷயம்தான். மெக்சிகோ இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, தனது அமெரிக்காவோட எல்லை பகுதியில் ஒரு 18 கிலோ அளவுக்கான போதை மாத்திரைகள் மீதெல்லாம் எல்லை பகுதியில் குறிப்பாக ட்ரக் கார்டல்ஸ் கிட்ட இருந்து கைது பண்ணியிருக்காங்களாம். அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, இத்தனை நாள் அந்த கைது இல்லை, இன்று மட்டும் எப்படி? அப்போ நாங்கள் வரி போகிறது தப்புன்னு சொல்கிறீங்கல்ல, நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்லையா? அதே தான் அங்கே கனடாவுக்கும் கைது பண்ணுங்க, எவ்வளோ பிடிக்கிறீங்கன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்றாங்க. ஆக்சுவலாக இந்த நாடுகளும் கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நீங்கள் பாட்டு எல்லை பகுதியில் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு யாருனாலும் போகலாம், எவ்வளோ பெரிய ஆள்னாலும் எலிகளாக போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் கூட பேசப்படுது, இந்தியா கூட பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. கனடாவில் ஒரு 18லேருந்து ஒரு 20 காலேஜஸ் மேலே அவங்க படிக்க கூட்டு போகிற மாதிரி இங்கேருந்து விசாவை கொடுத்து கனடாவுக்கு போயிட்டு அங்கிருந்து இல்லீகலாக அமெரிக்காவுள்ளெல்லாம் அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பழைய வேலைகள்லாம் கனடாவுக்குள்ளே நடக்குதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெக்சிகோ சொல்லவே தேவையில்லை, அது ட்ரக் கார்ட்டலுடைய தலைமையகம் அது. அதனால் இந்த வரி விதிப்பின் மூலமாக பாதிக்கப்படுகிற நாடுகள் நம்ம அங்கே பாதிக்கிறதை விட இங்கேயும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கலாங்க. அமெரிக்காவும் பாதிக்கப்படும் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவங்க பணத்தை வந்து பிரிண்ட் பண்ணுறவங்க. ஏன்னா ஒரு பணத்தோட தேவை அதிகரிக்க அதிகரிக்க அவங்க தொடர்ந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்ம என்ன வரக்கூடிய காலங்களில் அவங்களுடைய டாலர் வேறு ஸ்ட்ராங்காகிட்டே போதுன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு நாடுகளும் நம்ம டாலரில் பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண அவங்க கொஞ்சம் தைரியமாக தான் இருப்பாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்புகள் எவ்வளோ சீக்கிரமாக முடிவெடுத்து ஆல்டர்னேட் சோர்ஸை சீக்கிரம் கண்டுபிடிக்கிறாங்களோ அது வரைக்கும் இந்த மிரட்டல் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளிடுச்சுன்னா மனுஷன் அந்த மிரட்டலை வந்து சவுண்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு வலுப்பெறும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு ஐரோப்பாவையும் மனுஷன் மிரட்டிட்டார், அவரையும் விட்டு வைக்கல. ஐரோப்பா நீங்களும் எங்கள் பேச்சை வந்து கேட்கல, ட்ரேடு டிஃபிசிட் வந்து அதிகமாக இருக்குன்றாங்க. நான் இதில் ஒரு தகவல் அடிஷ்னல் தகவலும் சொல்லிடுறேன். கனடா இருக்காங்கல்ல, கனடாவுக்கு எல்லை பகுதி மட்டும் பிரச்சனை இல்லை, ட்ரேடு டிஃபிசிட் அதிகமாக இருக்குன்னு அதுதான் மெயின் ரீசனாகவும் சொல்கிறார் அவர். எங்களுக்கும் கனடாவுக்கும் ட்ரேட் டெபிசிட் வந்து அதிகமாக இருக்குது. ஃபைனலாக இன்னொரு ஆஃபருமே கொடுத்தாங்க, நான் வந்து 0% வரி கூட உங்களுக்கு கொண்டு வந்துடுறேன், நீங்கள் எங்கள் நாட்டோட மாகாணமாக ஆகிடுங்க, இன்னும் எங்களுக்கு சேஃப்டி ஆகிடும்ன்ற இன்னொரு ஆஃபருமே கூட கனடாவுக்கு கொடுத்துருந்தாங்க ஒன்று. இப்போ ஐரோப்பாவையும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கனடா, ஐரோப்பா இது ரெண்டையும் மிரட்டினாங்கன்னா போதும், மீதி இருக்கிறது யூகே மட்டும்தான். யூகேவும் ஒரு சில வார்த்தைகளால் வசைப்பாடிட்டாங்க. இதுதான் நம்ம எதிர்பார்க்கறது, கரெக்டா? இந்த ஒரு சந்தர்ப்பம் தான் எந்த ஒரு நாடுகள் ஒன்றாக இணைந்து அமெரிக்காவை ஆஹா ஓஹோ என்று அவர்கள் சொல் பேச்செல்லாம் கேட்டாங்க. அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளைகள் லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியாலாம் இன்னைக்கு வாயை பொளந்துட்டு பார்க்குறாங்க. தலைவருக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி அமெரிக்கா நம்மளை எதிர்த்து பேசுறாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து கொண்டு போயிட்டாரு. அதனால ஐரோப்பாவையும் விட்டு வைக்க மாட்டேன், தொடர்ந்து நான் தடைகள், பொருளாதார தடைகளை அதையும் நாங்கள் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அது இவங்களுக்கே எதிராக மாறப்போகிறது. அது வெகு தொலைவில் இல்லை. யாராக இருந்தாலும் சரியாங்க, இந்த மிரட்டல் அரட்டல் உருட்டல்லாம் ஒரு சர்டன் ரேஞ்சு தான். அந்த வெர்ஜாகக்கூடிய ரேஞ்ச் எப்ப அந்த வெர்ஜாகக்கூடிய ரேஞ்சு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது ரஷ்யாவுக்கு சாதகமாக போயிடுமா, இல்லை இந்த பக்கம் நம்மளுக்கு ஏதாவது சாதகமாக வருமா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. சீனாவும் காத்துட்டு இருக்கு, வாங்கப்பா வாங்க அப்படின்ட்டு அவங்களும் காத்துட்டு இருப்பாங்க. சரி, அடுத்து வெனிசுலா. வெனிசுலாவையும் மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் அமெரிக்காவுடைய கிரீனல் அப்படின்ற ஒரு நபர் வந்து ட்ரம்ப் சார்பாக போயிட்டு வெனிசுலானுடைய நிக்கோலஸ் மதுரோ அவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. 2022க்கு அப்புறம் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் ஒரு சில பிளவுகள் ஏற்பட்டது, ஒரு சில வார்த்தை மோதல் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் போய் பேசியிருக்காரு. எதுக்காக அப்படின்னாங்கன்னா, ஒரு 6 அமெரிக்காவுடைய மக்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. எதுக்காகனா, இவங்க ஃபுல்லாக என்னை வந்து போட்டு தள்ளுறதுக்கு, ஐ மீன் கொலை பண்ணுவதற்கும் இல்லை எனக்கு எதிரான செயல் திட்டங்களை செய்கிறதுக்காகவும் அமெரிக்கா வந்து CIA மூலியமாக அனுப்பி வைத்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. அதற்கு வெனிசுலாவோட எதிர்க்கட்சி தலைவர் என்னன்னா, அதெல்லாம் எங்கள் சொந்தக்கார பசங்க பார்க்கறதுக்கு வந்தாங்க, ஒரே நாளில் வந்தாங்க, அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டாங்கன்னு அப்பயே ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. இருந்தாலும் இல்லை இல்லை, இது எனக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட சதி திட்டம்னு சொல்லியிருந்தாங்க. இன்று அந்த நபர்களை போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. மனுஷன் வந்து சிரிச்சுட்டு அனுப்பியிருக்கிறார். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக நம்ம உக்ரைன் கிட்ட போகணும் அப்படின்னா, இப்போது நிலைமைக்கு ஐரோப்பாவுக்குள்ளார ஒரு பெரிய ட்ரெண்டான எலெக்ஷன் பிரச்சாரமே என்ன அப்படின்னா, இல்லீகல் மைக்ரன்ஸ், அதாவது அகதிகளை வெளியேற்றுற அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டு. அது வந்து ஜெர்மனியும் விதிவிலக்கல்ல. AFD கட்சி வந்து நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா 100 நாளுக்குள்ளார இங்கே இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸை நான் நாடு கடத்த போகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும், லைக் நான் அங்கேரி மாதிரியும் இல்லை ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற போகிறேன்னு சொல்கிறாங்க. மற்ற நாடுகள் இப்போ அமெரிக்கா தைரியமாக முடிவெடுக்கலாம். ஆனால் ஐரோப்பாவுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, ஐரோப்பாவுக்குன்னு கோர்ட்டெல்லாம் இருக்குது. அவங்களால அவ்வளோ சீக்கிரம் வெளியேற்ற முடியாது. இதெல்லாம் இத்தாலி அந்த காலத்துலேயே ட்ரை பண்ணிட்டாங்க. எப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஜார்ஜியா மெலோனிலாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டாங்க, முடியல அவங்களால. கோர்ட்டு உள்ள நுழைஞ்சே தடை விதிச்சிருது. இந்த பிரச்சனையால தான் யூகே வெளியே போச்சுன்னு இன்னொரு காரணம். ஆக்சுவலி நிறைய காரணங்கள் இருக்கு. இவங்க ஐரோப்பாவில் சம்பந்தம் இல்லாத யூகேவே இது மாதிரி கைதிகளை வந்து நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், ருவாண்டா போன்ற நாடுகளுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்னு சொன்னால் கூட அது கூட ஓடி வந்து ஐரோப்பாவுடைய கோர்ட்டை வந்து தடை வச்சிருக்கிறாங்க. அதையும் உங்க மனசில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொல்லலாம். ஆனால் பெரிய அளவுக்கு ஒரு இம்பாக்ட் தாக்கம் வந்து ஏற்படுத்துமா? நிஜமாவே உங்களால் இலீகல் மைக்ரன்ஸை கடத்திட முடியுமா 100 நாளுக்குள்ளனா? அவ்வளோ சீக்கிரம் ஐரோப்பாவுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை. அது வந்து நம்ம 100% சொல்லிடலாம். நம்ம இன்று ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைனுக்குள்ளார ஒரு பெரிய தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் கார்கியூ, ஜாப்ரோசிஷா, டானக்ஸ் பகுதி, ஒடிசா பகுதி, இன்னும் அது இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய கியூ பகுதி, இந்த கியூ பகுதியில் தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. இதில் குறிப்பாக ரஷ்யா வந்து இஸ்காண்டர் 1000 பேலஸ்டிக் மிசைல்ஸ் வந்து பயன்படுத்தியிருப்பதாக சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக அவங்களுடைய கியூ மிலிட்டரியை சேர்ந்த கியூ மிலிட்டரியினுடைய ஹேண்டனா வந்து சுத்தமாக நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்ற மாதிரியான புகைப்படங்களும் அடுத்தடுத்து வெளியிட்டிருந்தாங்க. ஸ்லோவாக்கியாவுடைய குற்றச்சாட்டை உக்ரைன் வந்து முழுவதும் மறுத்திருக்கிறது. நகிஹே நகிஹேன்ட்டாங்க. என்ன இரண்டு டைம் நகிஹே சொல்கிறேன்னா, ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் குறிப்பாக ஆட்சியை கவிழ்ப்பதற்காகவும் ஜார்ஜியாவும் சரியும் இங்கேயும் சரி பெரிய அளவுக்கான சதி திட்டங்களை வந்து உக்ரைன் தீட்டியிருக்கிறதுக்கு உக்ரைன் தரப்பில் ஐயா எங்கள் பொழப்பே பெரும்பாடாக இருக்குது, நான் எங்கள் வெளியே போய் சொல்கிறதா சொல்லலையா, அதெல்லாம் நாங்கள் சும்மா பேச்சு மட்டும் தான் வீரப்பா <coughs> அப்படின்னு வீரப்பா பேசுகிறோம், நாங்கள் போய் ஏன் பாஸ் எங்களை போய் சொல்கிறீங்கன்ற மாதிரி ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டாங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் ரஷ்யா செய்த தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, ரஷ்யா அவங்களுடைய கவர்மெண்ட் சார்பாக, ரஷ்யாவுடைய அரசாங்கத்தின் சார்பாக 2026 100க்கும் மேற்பட்ட சேட்டலைட் அனுப்புவதற்கு தயார்படுத்திட்டு இருக்காங்க. இனி நம்மளும் ஸ்டார்லிங்க் மாதிரி டைரெக்டாக சேட்டலைட்டும் இங்கே இன்டர்நெட் கம்யூனிகேஷன் ஏற்படுத்த போகிறோம். ரொம்ப ஸ்பீடு சீப், ரொம்ப காஸ்ட்டு கம்மியாகவும் அதே சமயத்தில் ஃபாஸ்ட் இன்டர்நெட்டும் கிடைக்கும். நமக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் பெரிய அளவுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்ன்ற மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான வேலைகளை வந்து ஃபுல் ப்ளெஜராக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் 2026 first week first month second மந்தே கிட்டத்தட்ட கிடச்சிருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோட நிறைவு பகுதியில் தாய்லாந்து வந்து டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்கு ஹார்மோன் தெரப்பியை வந்து நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சேம் செக்ஸ் மேரேஜை வந்து தாய்லாந்து லீகலாக ஆதரிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த ஒரு அறிவிப்பு வந்து தாய்லாந்தில் மிகப்பெரிய அப்படியாப்பா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புள் வந்து வரவேற்றிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.